நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் TOP 24 செய்திகளுடன். மனித உரிமைகளுக்கு மதிப்பளிப்பதால் பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என குறிப்பிட்ட ஆளுநர் மாற்றுத்திறனாளிகள் தொடர்பில் அரசு திணைக்களங்கள் கூடுதல் கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய கிளையின் ஏற்பாட்டில் மனித உரிமைகள் தின நிகழ்வு ட்ரில்லோ ஹோட்டலில் நேற்றைய தினம் வியாழக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. பிராந்திய இணைப்பாளர் கனகராஜ் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம விருந்தினராக பங்கேற்று உரையாற்றுகையிலேயே வடக்கு மாகாண ஆளுநர் இவ்வாறு கூறியுள்ளார்.
ரவீந்திரன் அவர்கள் மற்றும் ஊடகத்துறையினர் சார்பாக ஒருவர்.
எமது மாகாணத்தில் உள்ள எத்தனை விவசாயிகளை அடுத்த ஆண்டு உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர முடியும் என்ற இலக்கை நிர்ணயித்து செயற்பட வேண்டும். அவ்வாறு செயற்பட்டால் மாகாணம் உயர்ந்த நிலைக்கு செல்லும். போர் முடிந்து 15 ஆண்டுகள் கடக்கின்ற நிலையிலும் தேசிய உற்பத்திக்கு குறைந்தளவு பங்களிப்பு செய்கின்ற நிலைமையிலேயே எமது மாகாணம் இருக்கின்றது. அதை மாற்றி அமைக்க வேண்டும். அதற்கு தற்போதுள்ள சந்தர்ப்பத்தை பயன்படுத்த வேண்டும். இவ்வாறு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாண விவசாய அமைச்சருடைய ஏற்பாட்டிலே வடக்கு மாகாணத்தின் சிறந்த விவசாயிகள் மற்றும் பண்ணையாளர்கள் கௌரவிக்கின்ற அவரை தொடர்ந்து இன்றைய நிகழ்வினுடைய சிறப்பு திரு லட்சுமணன் இளங்கோவன் அவர்களை மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். பேராசிரியர் கந்தையா பகீரதன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். திரு ஆழ்வாப்பிள்ளை ஸ்ரீ அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து மாகாண
யாழ் மாவட்டத்தில் இருவருக்கு எலிக்காய்ச்சல் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்த யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி கேதீஸ்வரன் குறித்த நோய் நிலைமையை கட்டுப்படுத்துவது தொடர்பில் உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் ஒரு விதமான காய்ச்சல் காரணமாக இதுவரை 44 பேர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுள்ளனர். தற்போது 32 பேர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களில் அனைவரும் பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய பிரிவுகளைச் சேர்ந்தவர்கள். இந்த காய்ச்சல் காரணமாக இதுவரை 7 பேர் இறந்திருக்கின்றார்கள். இவர்களிலே 6 இறப்புகள் யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்தும் 1 இறப்பு முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்தும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நோயாளர்களிடம் இருந்து எடுக்கப்பட்ட மாதிரிகள் கொழும்பில் உள்ள கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு அனுப்பப்பட்டிருந்தது. எங்களுக்கு 2 பேருடைய முடிவுகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன் மூலம் இந்த இருவருக்கும் லெப்டாஸ்பைரோசிஸ் என்று சொல்லப்படுகின்ற எலி காய்ச்சல் இருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
யாழ் மாவட்டத்தில் அண்மை காலமாக மர்ம காய்ச்சல் காரணமாக அதிகளவான நோயாளர்கள் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டு வரும் நிலையில் உயிரிழப்புகளும் அதிகரித்துள்ளது. இதேவேளை இவர்களுக்கு எலிக்காய்ச்சல் ஏற்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் நிலவி வருகின்றது. இந்நிலையில் கொழும்பு தொற்று நோயியல் பிரிவைச் சேர்ந்த வைத்தியர் பிரபா அபேகோன் உள்ளிட்ட குழுவினர் நேற்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்து ஆய்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். நேற்று காலை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு விஜயம் செய்த குழுவினர் அங்கு ஆய்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டதுடன் வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி, பொது வைத்திய நிபுணர் பேரானந்த ராஜா உள்ளிட்டவர்களுடன் கலந்துரையாடலிலும் ஈடுபட்டுள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த காலகட்டத்தில் யாழ் மாவட்டத்திலே மழைக்கு பின்னாக பல நோயாளிகள் காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கூடுதலான நோயாளிகள் வடமராட்சி பகுதியில் பாயிண்ட் பேஸ் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். அங்கிருந்து சில நோயாளிகள் இங்கே மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஒரு நோயாளியினுடைய இரத்த பரிசோதனை பிறகு எலிக்காய்ச்சல் லெப்டோஸ்பைரோசிஸ் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறது. மற்றவர்களின் சாம்பிள்கள் அனுப்பப்பட்டு அவையுடைய இரத்த பரிசோதனை முடிவுகள் இன்னும் கிடைக்கவில்லை. இப்பொழுது மினிஸ்ட்ரி லெவல்லையும் ஹெல்த் மினிஸ்ட்ரி லெவல்லையும் லோக்கல் லெவல்லையும் ஹாஸ்பிட்டல் லெவல்லையும் இது சம்பந்தமான தகவல் திரட்டல்கள் மற்றது ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. விரைவில் நாங்கள் இதுக்குரிய காரணத்தை தெளிவாக கூற முடியும் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
லங்கா T10 super league தொடரின் காலி மார்வெல்ஸ் அணியின் உரிமையாளரான இந்திய பிரஜை விளையாட்டு குற்றங்களை தடுக்கும் சிறப்பு போலீஸ் பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆட்ட நிர்ணய குற்றச்சாட்டின் பேரில் இவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். Lanka T10 super league cricket போட்டித் தொடரில் பங்கு பெற்றிய மேற்கிந்திய தீவுகள் வீரர் ஒருவரிடம் பணத்துக்காக போட்டியை காட்டிக் கொடுப்பதற்கு முன்மொழிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் இந்நாட்டில் விளையாட்டு குற்றங்களை தடுக்கும் விசேட போலீஸ் பிரிவில் முறைப்பாடு செய்துள்ளது. அதன்படி நேற்று குறித்த பிரிவைச் சேர்ந்த குழுவினர் பல்லேகல பகுதிக்கு சென்றுள்ளனர். பின்னர் குறித்த இந்திய பிரஜையை அவர்களின் பொறுப்பில் எடுத்து மேற்கொண்ட விசாரணைகளின் பின்னர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எந்த ஒரு எரிபொருள் நிலையத்திலும் அல்லது எரிபொருள் தட்டுப்பாடு எக்காரணத்தை கொண்டும் இடம்பெறாது என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஜனக ராஜகருணா தெரிவித்துள்ளார். நேற்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பின் போது ஊடகவியலாளர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு பதில் அளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி நாட்டில் போதிய எரிபொருள் காணப்படுவதாகவும் நாட்டில் தொடர்ச்சியான எரிபொருள் விநியோகத்திற்காக அரசாங்கத்தின் நிறுவனமாக அந்த பொறுப்பை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஏற்றுக்கொள்வதாகவும் தலைவர் ஜனக ராஜகருணா சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் இருந்தும் யாழ்ப்பாணம் நீதிமன்றத்துக்கு சிறைச்சாலை உத்தியோகத்தர்களால் அழைத்து வரப்பட்டு சிறை கைதி ஒருவர் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் நீதிமன்ற வளாகத்தில் நேற்று காலை வழக்கொன்றுக்காக அழைத்து வரப்பட்டவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நாவற்குழி ஐயனார் கோவிலடியைச் சேர்ந்த 40 வயதான ரத்தனசிங்கம் சந்திரகுமார் என்பவரே உயிரிழந்துள்ளார். இக்கைதி பல்வேறு குற்ற செயல்களுடன் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் தொடர்பு பட்டவர் என போலீசார் மற்றும் சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உயிரிழந்தவரின் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனைக்கு பின்னர் உயிரிழப்புக்கான காரணம் தெரிய வரும் என வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. 2024ஆம் ஆண்டுக்கு ஏற்புடையதாக வெளிநாடுகளில் தொழில் புரியும் பெற்றோர்களின் பிள்ளைகளுக்கான புலமை பரிசலுக்கு விண்ணப்பிக்கும் திகதி நவம்பர் மாதம் ஆரம்பித்துள்ளதுடன் டிசம்பர் 31ஆம் திகதியுடன் முடிவடைவதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவித்துள்ளது. இந்த புலமை பரிசில் வழங்குவது தொடர்பில் பாடசாலை மட்டத்தில் புலம்பெயர் இலங்கையர்களின் பிள்ளைகளை அறிவுறுத்த பாடசாலை அதிபர்கள் இது தொடர்பில் கவனம் செலுத்துமாறும் பணியகம் கேட்டுக் கொண்டுள்ளது.
இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கான சுங்க வரியை 15 ரூபாவினால் குறைத்தால் சில்லறை விலையை நியாயமான முறையில் தீர்மானிக்க முடியும். இறக்குமதி செய்யப்பட்ட 1 கிலோ நாட்டு அரிசியை குறைந்தது 220 ரூபாவிற்கு வழங்க முடியும் என அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் நிகால் செனவிரத்ன தெரிவித்துள்ளார். சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் அசோக ரங்வலவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர தீர்மானித்துள்ளதாக பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. வியாழக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இதனை தெரிவித்துள்ளார். சபாநாயகர் ஆரம்பத்தில் கலாநிதி பட்டம் மற்றும் பல்வேறு பட்டங்களை காட்டி மக்களை ஏமாற்றி விட்டார் என அவர் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு முதல் 6 மாத கால பகுதிக்கு மின் கட்டணத்தை திருத்தம் செய்தால் மின் உற்பத்திக்கு 40 பில்லியன் ரூபாய் மேலதிகமாக செலவு செய்ய நேரிடும். மின் கட்டணத்தை திருத்தம் செய்யாமல் இருப்பது மின் கட்டமைப்புக்கு சாதகமாக அமையும். மின்சார சபை மறுசீரமைப்பு தொடர்பான யோசனை எதிர்வரும் வாரம் அமைச்சரவைக்கு முன்வைக்கப்படும். மறுசீரமைப்பு பணிகளை 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்துக்குள் நிறைவு செய்ய எதிர்பார்க்கப்பட்டுள்ளது என எரிசக்தி அமைச்சின் மின்சாரத்துறை மறுசீரமைப்பு பணிப்பாளர் நாயகம் பொறியியலாளர் புபுது நிரோஷன் தெரிவித்துள்ளார். உலக சதுரங்க சாம்பியன்ஷிப் தொடரில் தமிழக வீரர் குகேஷ் நடப்பு சாம்பியன் டிங் லிரனை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். இதன் மூலம் 18 வயதிலேயே உலக சதுரங்க சாம்பியனாகி குகேஷ் வரலாறு படைத்துள்ளார். இந்திய கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் நடப்பு சாம்பியன் சீனாவின் டிங் லிரன் இடையிலான உலக சதுரங்க சாம்பியன்ஷிப் போட்டி சிங்கப்பூரில் நடந்து வந்தது. 14 சுற்று கொண்ட இந்த போட்டியில் 13 சுற்றுகள் நிறைவடைந்த நிலையில் குகேஷும் லிரனும் தலா 2 ஆட்டங்களில் வெற்றி பெற்றிருந்தனர். மற்றைய அனைத்து ஆட்டங்களும் சமநிலையில் முடிந்தன. ஆனால் நேற்று நடைபெற்ற 14வது சுற்றில் அற்புதமாக விளையாடிய குகேஷ் 58வது நகர்த்தலில் நடப்பு சாம்பியன் டிங் லிரேனை வீழ்த்தியுள்ளார். இதன் மூலம் விஸ்வநாதன் ஆனந்துக்கு பிறகு உலக சதுரங்க சாம்பியன்ஷிப் பட்டம் வெல்லும் இரண்டாவது தமிழக வீரர் என்ற பெருமையை குகேஷ் பெற்றுள்ளார்.
நாட்டின் தற்போதைய தேங்காய் தட்டுப்பாட்டிற்கு வருடத்தின் முதல் சில மாதங்களில் நிலவிய கடுமையான வெப்பமான வானிலையே பிரதான காரணம் என ருகுணு பல்கலைக்கழகத்தின் பயிர் விஞ்ஞான பிரிவின் சிரேஷ்ட பேராசிரியர் அருணகுமார தெரிவித்துள்ளார். அதேபோல் இந்நாட்டில் வருடாந்தம் பயிரிடப்படும் தென்னை மரக்கன்றுகளின் எண்ணிக்கை சுமார் 70 லட்சம் வரை குறைந்துள்ளதும் இதற்கு காரணமாக அமைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு கண்டி பிரதான வீதியில் நிட்டம்புவ பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் 5 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்றைய தினம் வியாழக்கிழமை பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. திருமண நிகழ்வில் கலந்து கொண்டு மீண்டும் கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த வேன் ஒன்றும் தனியார் பேருந்து ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது 5 பேர் காயமடைந்து சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களில் இருவர் மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் ஒரு வகையான காய்ச்சல் காரணமாக இதுவரை 32 பேர் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருவதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த ஒரு வகையான நோய் நிலைமை காரணமாக யாழ்ப்பாணத்தில் 6 பேரும் முல்லைத்தீவில் ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் அவர்களிடமிருந்து எடுக்கப்பட்ட இரத்தம் மற்றும் சிறுநீர் மாதிரிகளை பரிசோதனைக்கு உட்படுத்திய போது சிலவற்றின் மூலம் எலிக்காய்ச்சல் உறுதிப்படுத்தப்பட்டதாக தொற்று நோயியல் விஞ்ஞான பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் துஷானி தப்ரேரா தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் தேசிய உற்பத்தியை மேம்படுத்த விவசாயத்துறைக்கு அதிகளவில் நிதி ஒதுக்கப்படும். அடுத்த ஆண்டு முதல் அரச கட்டமைப்பின் ஊடாக நெல்லை கொள்வனவு செய்வதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என பெருந்தோட்டத்துறை அபிவிருத்தி மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். காலி பகுதியில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதாக நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி வழங்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சபாநாயகரின் கல்வி தகமை தொடர்பான சர்ச்சையில் அமைதி காப்பதேன்? இந்த அரசியல் கலாச்சாரத்தையா நாட்டு மக்கள் எதிர்பார்த்தார்கள்? சபாநாயகர் பதவிக்கான கௌரவம் மலினப்படுத்தப்பட்டுள்ளது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார்.
தளபாடங்களை தருவதாக வவுனியா வாசியை ஏமாற்றிய யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் வவுனியாவைச் சேர்ந்தவருக்கு தளபாடங்களை வழங்குவதாக கூறி 20,32,000 ரூபாய் பணத்தை பெற்று ஒரு மாத காலத்திற்கு மேலாக தளபாடங்களை வழங்காது மோசடி செய்துள்ளார். இது தொடர்பில் வவுனியாவைச் சேர்ந்தவர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்தவரை புதன்கிழமை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நாட்டின் நிதி கட்டமைப்பை பலப்படுத்தி செயற்திறன் மிக்கதாக மாற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு நிதி அமைச்சின் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். நிதி அமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற சந்திப்பிலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு அறிவுறுத்தியுள்ளார். ஹபரணி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட லக்ஸ்ரிகம பிரதேசத்தில் சந்தேகத்திற்கிடமான முறையில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக ஹபரணி போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று வியாழக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. ஹபரணி லக்ஸ்ரிகம பிரதேசத்தைச் சேர்ந்த 48 வயதுடையவர் நபரை உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலத்தில் பல வெட்டுக்காயங்கள் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமானது பொலனறுவை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹபரணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.